வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். நாட்டில் வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிப்படைந்துள்ள கொழும்பு, கம்பஹா, இரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தளை மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஐந்து பேர் கடற்படையினால் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. இதற்காக சுமார் ஐம்பது அனர்த்த நிவாரண குழுக்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த குழுக்களின் ஊடாக தொடர்ந்தும் நிவாரணங்கள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கான நீட்டிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் இரண்டாவது மதிப்பாய்வு தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை கூட்டத்தில் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி ஆராயப்பட உள்ளது. இலங்கை தொடர்பான மதிப்பீட்டின் பின்னர் இலங்கைக்கு மேலும் முன்னூற்றி முப்பது மில்லியன் அமெரிக்கா டாலர் கிடைக்க பெறும் எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில் இலங்கையின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் சீர்திருத்த முன்னேற்றம் என்பன தொடர்பில் குறித்த சட்டத்தில் மதிப்பாய்வு செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேல் மாகாணத்தில் காலநிலை பாதிப்பு குறைவடைந்துள்ள சகல பாடசாலைகளும் இன்றைய தினம் இயக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாண ஆளுநர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து இரத்தினபுரி கல்வி வலயத்திற்கு உட்பட்ட சகல பாடசாலைகளும் இன்றைய தினம் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நிவித்தகல கல்வி வலயத்திற்கு உட்பட்ட எலபாத்த, அயகம மற்றும் கலவானை பிரதேச பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள சகல அரச பாடசாலைகளும் இன்றைய தினமும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட திட்டமிடல் செயலகத்தின் ஏற்பாட்டில் மூன்றாண்டு திட்ட முன்மொழிவு கலந்துரையாடல் மேலதிக மாவட்ட செயலாளர் முரளிதரன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பான திட்டமிடல்கள், நடந்து முடிந்த அபிவிருத்தி திட்டங்கள், நடக்கவிருக்கின்ற அபிவிருத்தி திட்டங்கள், மூன்று ஆண்டுகளுக்கான சிறப்பு வேலை திட்டங்கள் போன்றவற்றை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பன தொடர்பான திட்ட முன்மொழிவு இக்கலந்துரையாடலில் முன்னெடுக்கப்பட்டது. கலந்துரையாடலில் பணிமனை அதிகாரிகள், மாவட்ட திட்டமிடல் செயலகத்தின் பணியாற்றும் பணிப்பாளர்கள், கிராம அலுவலர்கள் மற்றும் சமுர்த்தி அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு நகரில் வெள்ளம் ஏற்படுவதற்கான அடிப்படை காரணங்களை ஆராய நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் நீர்ப்பாசன திணைக்களம் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து அறிக்கையை பெற அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கான பொறுப்பு கொழும்பு மாவட்ட செயலாளருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்டுள்ள அனர்த்தங்கள் காரணமாக நாடு தழுவிய ரீதியில் இருபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி இருபதினாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வெள்ளம் காரணமாக அதிவேக நெடுஞ்சாலையில் கடுவலை முனையம் முற்றாக மூடப்பட்டுள்ளதாகவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டிற்கான மின்சார கட்டண முன்மொழிவு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு இந்த வாரம் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர இதனை தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் காலாண்டிற்கு ஒரு தடவை மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்ய கடந்த ஆண்டு அரசாங்கத்தினால் தீர்மானிக்கப்பட்டது. இதற்கமைய எதிர்வர உள்ள மின்சார கட்டண திருத்தம் முன்மொழிவு இந்த வாரத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா மருத்துவமனையை தேசிய மருத்துவமனையாக மாற்றுவதற்கு வெற்றிடத்திற்குரிய ஆளணிகள் நிரப்பப்பட வேண்டியுள்ளதாக யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் கலாநிதி தா சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையின் நான்காவது தேசிய மருத்துவமனையாக யாழ் போதனா மருத்துவமனையை தரம் உயர்த்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் அதன் தேவைகள் நிலைப்பாடு பற்றி சுகாதார அமைச்சிடம் அறிவித்துள்ளோம். முன்னூற்றி ஐம்பது படுக்கைகளான விடுதியும் முன்னூற்றி இருபத்தி ஐந்து மருத்துவர்களும் அறுநூற்றி எண்பது தாதியர்களுமாக மொத்தமாக இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது நபர்கள் கடமை புரிந்து வருகின்றனர். தேசிய மருத்துவமனை ஆக்குவதற்கு இருநூறு மேலதிக தாதியர்களும் நூறு மருத்துவர்களும் தேவையாகி உள்ளதாகவும் தெரிவித்தார். இவ்வாறு அதிகரிப்பு செய்யப்படும் போது தேசிய மருத்துவமனையாக மாற்ற சந்தர்ப்பம் காணப்படுகிறது. மேலும் சில நிபுணர்களும் பற்றாக்குறையாக காணப்படுகின்றது. சிறப்பு பிரிவுகளுக்கு குறைந்தது நூறு மருத்துவர்கள் தேவை. இருதய சிகிச்சை பிரிவு, இருதய சத்திர சிகிச்சை பிரிவு போன்றவற்றிற்கும் பற்றாக்குறை காணப்படுகின்றது. அதற்கான ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய சுகாதார அமைச்சு முழுமையான பங்களிப்பை வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தார் யாழ் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் கலாநிதி தா சத்தியமூர்த்தி. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சியினால் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தற்காலிகமாக குறைவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். அத்துடன் இலங்கையின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். பலத்த காற்று, மின்னல் தாக்கம் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் அடுத்ததாக ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடத்தப்படும் என எதிர்பார்ப்பதாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் நாட்டில் மாகாண தேர்தல் நடத்துதல் உள்ளிட்ட சிறுபான்மை மக்களின் எதிர்பார்ப்பை ஜனாதிபதி நிறைவேற்றுவார் எனவும் எதிர்பார்ப்பதாகவும் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய W W W dot Tamil news dot com என்ற இணையதளத்தோடு இணைந்திருங்கள். இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளன. இந்த நிலையில் டெல்லியில் உள்ள பாஜக தலைமையகத்திற்கு வருகை தந்த பிரதமர் மோடிக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அவர் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையின் போது, பத்து ஆண்டுகளுக்கு முன் நாட்டில் மாற்றம் ஏற்படுத்த மக்கள் வாக்களித்தனர். பத்து ஆண்டுகளுக்கு முன் ஒவ்வொரு நாளும் பல்வேறு ஊழல்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. இந்த தேர்தலில் கிடைத்துள்ள வெற்றி நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கான வெற்றி. மூன்றாவது முறையாக மக்களின் ஆசி கிடைத்துள்ளது. பாஜக மீது மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளன. அதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். அவர் தொடர்ந்து பேசும்போது, தாயை இழந்த பின்னர் சந்தைக்கு முதல் தேர்தல் இது. ஆனாலும் நாட்டின் கோடிக்கணக்கான தாய்மார்கள் தங்களின் அன்பை என் மீது பொழிந்துள்ளனர் என்றும் பேசியுள்ளார். தேர்தல் சிறப்பாக நடக்க உதவியதற்காக அனைவருக்கும் நன்றி. இது ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி என்றும் தெரிவித்த மோடி, கோடிக்கணக்கான ஏழைகளுக்கு ஐந்து கிலோ இலவச தானியம் கிடைத்துள்ளது என்றும் கருத்து தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடியை ஆதரித்து தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெருமளவில் வாக்களித்த தமிழக மக்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்முறை எமது மக்களின் பிரதிநிதிகளாக பாராளுமன்றம் செல்லவில்லை என்ற வருத்தம் இருந்தாலும் வருங்காலில் உங்களின் அன்பையும் அங்கீகாரத்தையும் பெற எங்கள் உழைப்பை இரட்டிப்பாக்குவோம் என தெரிவித்துள்ளார். ஆந்திரா சட்டசபை தொகுதிகளில் நூற்றி எழுபத்தி ஐந்தில் நூற்றி அறுபது இடங்களில் தெலுங்கு தேசம் கட்சி முன்னிலை வகிக்கிறது. தேவையான இடங்களுக்கு மேல் தெலுங்கு தேசம் முன்னிலையில் இருப்பதால் அக்கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு முதல் மந்திரியாவது உறுதியாகியுள்ளது. இந்நிலையில் ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மு க ஸ்டாலின் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், ஆந்திரா சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தங்களது தலைமை ஆந்திராவுக்கு வளத்தையும் வளர்ச்சியையும் தந்து அம்மாநில மக்களின் கனவுகளையும் நம்பிக்கையையும் நிறைவேற்றட்டும் என பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.